Hi, hello, welcome to Neha's Day Out.
நாம் வந்து முன்னாடி நிறைய மூவிஸ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து நிறைய வெப் சீரிஸ் பார்க்குறோம். அந்த மாதிரி ரீசெண்டாக என்னோட ஹஸ்பண்ட் பார்த்த ஒரு வெப் சீரிஸ் வந்து Only Murders in the Building. இது வந்து ஒரு comedy mystery American web series. இதில் வந்து பார்த்தோன்னா வந்து த Arconia அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் இருக்கும். ஆக்சுவலாக அது வந்து The Belnord அப்படிங்கிற பேரில் வந்து இருக்கிற ஒரு ரியல் பில்டிங். அந்த பில்டிங் வந்துட்டு New York கில் இருக்குது. நம்ம ட்ரிப் போகும்போது என்னோட ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த சீரீஸ் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தோன்னா இந்த பில்டிங் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. நிறைய டூரிஸ்ட் வந்து இந்த பில்டிங் வந்து பார்க்கறது உண்டு. இந்த சீரீஸ் வந்து ஹுலுல ஆல்ரெடி வந்து மூணு சீசன் முடிஞ்சிருச்சு. இப்போ நாலாவது சீசன் வேற வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பில்டிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல கட்டின பில்டிங், இத்தாலியன் ரினைன்ஸ் ஸ்டைலில் இருக்கிற பில்டிங் இது. ஆக்சுவலாக இப்போ வந்து இது ஒரு ஹிஸ்டாரிக் பிளேஸாகவே மாறிடுச்சு. ஹிஸ்டாரிக் பிளேஸ் அப்படின்னா வந்துட்டு பார்த்தோம்னா அவங்களாம் வந்து ஆல்ட்ரேஷன்லாம் வந்து பெருசாக பண்ண முடியாது. இவங்களுக்கு வந்து நிறைய கவர்மெண்ட் ஃபண்டிங்லாமே வந்து கிடைக்கும். இந்த பில்டிங்கில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட விலை பார்த்தோம் அப்படின்னா வந்து குறைஞ்சது நாலு மில்லியன் டாலர் சொல்கிறாங்க. இந்த பில்டிங் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மியூசியம் போனோம். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. ஓகே நம்ம டின்னர் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன், New York போனால் சோனா ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்காக தான் வந்திருக்கோம். கார் பார்க் பண்ணுறதுக்கும் வந்து நம்ம பே பண்ணணும். ஒன் ஹவருக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் கிட்ட வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். New York கில் பார்த்தோம்னா பொதுவாக கார் பார்க்கிங்க்கே வந்து நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு செவன்ட்டி டாலர்ஸாவது நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். அதனால மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து இங்கே வர டூரிஸ்ட் எல்லாமே வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஏன் காரில் வந்தோம் அப்படின்னா நம்ம விர்ஜீனியா ஸ்டேட்டில் இருக்கோம். இங்கேருந்து வந்து ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தான் நம்ம வந்து காரில் போகணும் அப்படின்னா ஃப்ளைட்டை விட இது சீப்பு அப்படிங்கிறதுனால வந்துட்டு நம்ம காரில் வருவோம். Sona restaurant வந்தாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது வந்து Priyanka Chopra அவங்களோட ரெஸ்டாரண்ட். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து மிஷலின் ஸ்டார் அந்தஸ்து கிடைச்சிது. ரெஸ்டாரண்ட் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்தியன் ஸ்டைலில் வந்து டெக்கரேஷனுக்கு அந்த மாலையெல்லாம் கோர்த்து போடுவோம் இல்லையா, அந்த மாலையெல்லாம் நிறையாவே அழகாக வந்து தோரணம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பிரைட் ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருந்துச்சு. நம்ம மெனு வந்துடுச்சு. நம்ம என்னெல்லாம் வாங்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டார்டர்லேருந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டருக்கு என்ன ஆர்டர் பண்ணோம்னா ஒரு சாலட் ஆர்டர் பண்ணோம். அண்ட் வந்து இன்னொன்று வந்து அவகாடோ பாப்டி சாட் ஆர்டர் பண்ணோம். இது வந்து பார்த்தோன்னா ஸ்பைசி கொக்கமோலே சைடு கொடுத்துருந்தாங்க. அண்ட் வந்து அந்த சிப்ஸ் என்னதுன்னா நம்ம சேப்பங்கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் சிப்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டுக்கும் காம்பினேஷன் செம சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்பைசி கொக்கமோலே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் வீட்லேயும் பண்ணுவேன், வெளியிலையும் சாப்பிட்ருக்கேன். பட் இங்கே சாப்பிட்டது தான் வந்து the best கொக்கமோலே அப்படின்னு சொல்லுவேன்.
சாலட் வந்து பார்த்தோன்னா மெனுவில் இல்லை, நம்ம வந்து சாலட் வேணும் அப்படின்னு கேட்டதுனால வந்து ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் அந்த சாலட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதில் என்ன சாஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அண்ட் அந்த சிப்ஸும் அந்த சாலட் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. மூணு பேரும் வந்து பயங்கர பசியோடு இருந்தனால வந்து ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்டுட்டோம். அண்ட் வந்து மெயின் ஆர்டருமே பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்பலாம் லேட்டாக வரல. நம்ம சாலட் சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளாரே வந்து மெயின் ஆர்டர் கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து நம்ம சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ரயில்வே மட்டன் மசாலா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஃப்ளாய்டு கோவன் ஃபிஷ் கறி. அந்த ஃபிஷ் கறிக்கு வந்து அவங்க நம்ம கேரளா மட்டன் ரைஸ் வந்து சர்வ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம மெயின் கோர்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது, ஆரம்பிக்கலாங்களா?
Chicken biryani, mutton, mutton.
Fish கறியில் வந்து மேலே ரெண்டு அந்த கிளாம் ஷெல் வச்சுருந்தாங்க. அந்த ஷெல்குள்ளே மீட்டும் இருந்தது. நான் இது வரைக்கும் இந்த கிளாம் ஷெல்லும் இருக்கிற மீட் வந்து நான் சாப்பிட்டதே கிடையாது. இந்த வாட்டி தான் வந்து ட்ரை பண்ணேன். நல்லா இருந்தது. ஆக்சுவலாக இந்த கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, மீன் கறி மட்டும் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாவே இருக்காது. இந்த மீன் கறி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அமெரிக்காவில் வந்து மோஸ்ட் ஆஃப் the ரெஸ்டாரண்ட்ஸில் வந்து பார்த்தோன்னா கோட் கறி வந்து கிடைக்காது. இன்றைக்கி இங்கேயுமே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லேம்பு மசாலா தான். அதுதான் வந்து இங்கே ரயில்வே மட்டன் மசாலான்ற பேரில் வந்து கொடுக்குற கறியில் வந்து லேம்பு மீட்டு தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த லேம்பு கறியே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஸ்மெல் இல்லை, அவ்வளோ சூப்பராக காரம்லாம் பர்ஃபெக்டாக செமையாக இருந்துச்சு. நம்ம சாப்பாடே வந்து ஒரு கம்ப்ளீட் ஆகணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு பிரியாணி வேணும். அதுக்காக வந்து ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் அது மட்டும் எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. என்ன அப்படின்னா இந்த பிரியாணி வந்து லைக் நம்மளோட தலப்பாக்கட்டி பிரியாணி, ஆம்பூர் பிரியாணிலாம் பார்த்தா ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரான ஃப்ளேவர் இருக்கும். அது மட்டும் இங்கே மிஸ் ஆயிருந்துச்சு. எக்ஸாக்டாக வந்து நல்ல ஃப்ளேவர்ஃபுல் கீ ரைஸ் மாதிரி இருந்துச்சு. பட் வந்து கறியோட சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா டிசர்ட் வந்து குல்ஃபி ஃபலூடா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணோம். வித்தியாசமாக இருக்கே, பேர் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா வந்து பிளேட்ல கொண்டு வந்து சர்வ் பண்ணாங்க. இது என்னடா வித்தியாசமா இருக்கு, நான் கூட வந்து ஃபலூடால குல்ஃபி போட்டு கொடுப்பாங்க போல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த குல்ஃபியுமே வந்து நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. ஒரு கம்ப்ளீட்டான சூப்பரான ஒரு மீல் சாப்பிட்டோம் அப்படிங்கிற வந்து ஒரு திருப்தியாக இருந்தது. அதே மாதிரி பில்லும் நல்லா வந்துச்சு. நல்ல சாப்பாடு சாப்பிட்ட திருப்தியோட கிளம்பியாச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.